Welcome to face mass இருக்கும். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா இப்போ பிளவு வரும்னு சொல்கிறாங்க. தேர்தலுக்கு அப்புறம் வேலுமணி தனி அணியாக பார்த்தீங்கன்னா உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலுமணி, செங்கோட்டையன், தங்கமணி இவங்கெல்லாம். ஸோ அப்போ இருக்க ஒரு சூழ்நிலை கலாட்டா பண்ணுறதுக்கே பார்த்தீங்கன்னா ஒரு அணி இருப்பாங்கள்ல எடப்பாடி அணியில், ஜெயக்குமார், CV Shanmugam, KP Munusamy, உதயகுமார்னு சொல்லிட்டு. ஸோ இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா எதிர்ப்பு கொடுத்தாலுமே ஓபிஎஸ்ட்டை பார்த்தீங்கன்னா வேலுமணி தரப்பு பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கதா சொல்கிறாங்க. அதாவது ஓர் அணியில் இணையறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்ன்றாங்க. அது மட்டும் கிடையாது, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா வேலுமணிக்கு, தங்கமணிக்கு, செங்கோட்டையனுக்கு முக்கியமான பதவி தரதும் வாய்ப்பு இருக்குது. எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா ஒரு சில டிசிஷன் வந்து தப்பாக எடுத்துகிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லை, ஓபிஎஸ்ஸை சசிகலா காலி பண்ண மாதிரி வேலுமணி, தங்கமணி, செங்கோட்டையன் அவங்கெல்லாம் காலி பண்ணிகிட்டே வந்துடும்ன்ற ஒரு அச்சம் பார்த்தீங்கன்னா அவங்கக்குள்ளே இருக்குது. அதே மாதிரி டெல்லியோட பார்த்தீங்கன்னா இப்போ கூட்டணி வைக்கலாம்ன்ற முடிவுக்கு பார்த்தீங்கன்னா வேலுமணி வந்திருக்காரு. இதை பற்றி டெல்லிகிட்ட பேச்சுவார்த்தை நடத்தும் போது வந்து, ஏப்பா ஏற்கனவே உங்கள் தலைவர் வந்து 2024லையும் கூட்டணி கிடையாது, 26லையும் கூட்டணி கிடையாதுன்னு சொல்லிட்டாரு. முதல் நீங்கள் தலைவரை மாற்றுங்க, அதுக்கப்புறம் நாங்கள் எங்களோட கூட்டணி வரலான்ற மாதிரி வந்து ஒரு டிசிஷன் சொல்லிட்டாங்க. அதனால பார்த்தீங்கன்னா இது டெல்லியோட சாய்ஸே ஓபிஎஸ் தான் சொல்லும்போது ஓபிஎஸோட இணையறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்ன்றாங்க. ஸோ வேலுமணி, தங்கமணி, செங்கோட்டையன். அதனால தான் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக நியூஸ்லலாம் பார்த்தீங்கன்னா செங்கோட்டையனுக்கும் எடப்பாடிக்கும் மோதல்ன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா நியூஸ் போயிட்டுருக்கு. ஸோ இந்த ஒரு கேப்பில் தான் வந்து செங்கோட்டையன் பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ரகசிய ஆலோசனை பண்ணிகிட்ருக்காரு. வேலுமணி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி கேரளா போகும்போது இந்த கேப்பில் வந்து ஓபிஎஸ் ஆதரவாக வைத்தியலிங்கர்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துகிறாரு. ஸோ இதெல்லாம் பின்னணியில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் வந்து டெல்லியோட உள்ளே இறங்கியிருக்காங்கன்றது தெளிவாக தெரியுது. ஸோ டெல்லி உள்ளே இறங்கியிருக்காங்க பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்க்கு மிகப்பெரிய வாய்ப்பு இருக்குன்றாங்க. அது கூட இந்த தேர்தலுக்கு ரிசல்ட்டுக்கு அப்புறம் தான் முழுமையாக தெரிய வருன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks வாட்சிங்.